Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் முழுசாக ஒரு யூனிட் டிப்பரு செகண்ட்ஸில் இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் வந்து முழுசாக ஒரு யூனிட் இருக்குது. நல்ல குவாலிட்டியான டிப்பர் தான் பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லை. டயரெல்லாம் நல்லா இருக்குது. ஒரு டயர் நல்லா இருக்குது, ஒரு டயர் ரீபோல்ட்டு. கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக தான் இருக்குது. செகண்ட்ஸு ஓல்டு டிப்பர் அப்படிங்கிறதுனால கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. 20 குறுக்கு சேனல் இருக்குது பாருங்கள். 20 குறுக்கு சேனல் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஓல்டு டிப்பர் அப்படிங்கிறதுனால நல்லா ஹெவியான ஸ்ட்ராங்காக இருக்குது. பட்டையெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். டிப்பர் வந்து முழுசாக ஒரு யூனிட் இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் கூட பாருங்கள், சைடெல்லாம் எந்த அரிப்பும் கிடையாது. பிளாட்ஃபார்ம்லேயும் எந்த அரிப்பும் கிடையாது, டேமேஜ் கிடையாது. பாருங்கள், சைட்லேயும் எந்த அரிப்பும் கிடையாது, டேமேஜும் இல்லை. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, ட்ரைலரு, ரொட்டேட்டர், கலப்பை எது water tank வேணும் அப்படின்னாலும் நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து ஒரு 5-10 குறைச்சி முன்ன பின்ன பண்ணுவாங்க. அந்தளவுக்கு டிப்பர் வந்து குவாலிட்டியாக இருக்குது. முழுசாக ஒரு யூனிட் டிப்பரு, ஒரு எந்த டேமேஜும் இல்லை, அரிப்பும் இல்லை, ஓட்டையும் இல்லை. பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா இருக்குது. Salem type tipper, double door tipper. Tipper வந்து தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். நீங்கள் வண்டி வாங்கும்போது டிராக்டருக்கு Tata Ace pickup, Dost இந்த மாதிரிக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்போம். டிப்பருக்கு, டேங்க்குக்கு, கலப்பிக்கு, ரொட்டேட்டருக்கு எந்த ஃபைனான்ஸும் கிடைக்காது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. முழுசாக ஒரு யூனிட் டிப்பரு, பழைய டிப்பரு, 20 குறுக்கு சேனல் இருக்குது. கீழே பிளாட்ஃபார்மெலாம் நல்லாயிருக்கு. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டூல்ஸ் பாக்ஸோடு இருக்குது. டிப்பர் நல்லா ஹெவி கண்டிஷனில் தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கலப்பை, ரொட்டேட்டரு, டிப்பரு, water tank எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பர் வந்து முழுசாக ஒரு யூனிட் டிப்பரு. டிப்பரோட ரேட்டு வந்து 1,40,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா 5-10 குறைச்சி பண்ணி தருவாங்க. டிப்பர் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.